சத்ராஜித் என்பவன் திக்கினன் என்பவரின் பிள்ளை. அவனுக்கும் சூரிய பகவானுக்கும் நெருக்கமான நட்பு இருந்தது. ஒரு நாள் அவன் கடற்கரையில் நின்று கொண்டு மிக்க பக்தியோடு சூரியனை வழிபட்டு துதித்தான். சத்ராஜித்தின் பக்தியை பாராட்டும் விதமாக சூரிய பகவான் அவனுக்கு எதிரே வந்து காட்சியளித்தார். ஒளி வடிவமாக வந்த அந்த தெய்வத்தை சத்ராஜித் வணங்கினான். சூரிய தேவன் சத்ராஜித்திடம், நண்பா, உனக்கு என்ன வேண்டும் கேள், தருகிறேன் என்றார். சத்ராஜித்தும் சூரிய தேவன் கழுத்தில் அணிந்து கொண்டிருந்த ஒளிமிக்க சியமந்தகமணியை தனக்கு தரும்படி கேட்டான். சூரிய தேவனும் அவ்வாறே சியமந்தகமணியை சத்ராஜித்துக்கு வழங்கிச் சென்றார். சத்ராஜித் ஒளிமிக்க சியமந்தகமணியை தன் மார்பில் பதக்கமாக தொங்கவிட்டு கொண்டான். சியமந்தக ரத்தினத்தை அணிந்ததால் சத்ராஜித்தும் சூரியனைப் போல பிரகாசித்தான். சியமந்தக மணியானது நாள் ஒன்றுக்கு எட்டு மடங்கு பொன்னை தரும். மேலும் அது இருக்கும் நாட்டில் நோய், பஞ்சம், வறுமை எதுவுமே இருக்காது. எனவே சத்ராஜித் சியமந்தகமணியை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருந்தான். சியமந்தகமணி தன்னிடம் இருந்ததால் சத்ராஜித் தன் மாளிகையில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். சியமந்தக மணியின் குணங்களை அறிந்த கிருஷ்ணர் அந்த சியமந்தக மாலை துவாரகை மன்னர் உக்ரசேன மன்னரிடம் இருப்பதே சிறந்தது என முடிவு செய்தார். அந்த மாலையை சத்ராஜித்திடம் கொடு என்று கேட்டால் அவன் தரமாட்டான். எனவே இது குறித்து இருவருக்கும் மன வேற்றுமை ஏற்பட்டு விரோதம் வரலாம் என்பதால் அவர் அவனிடம் கேட்காமல் இருந்தார். கிருஷ்ணரின் எண்ணத்தை அறிந்து கொண்ட சத்ராஜித் சியமந்தக மணியை தனது சகோதரரான பிரசேனருக்கு கொடுத்து விட்டார். சியமந்தகமணி நல்ல குணம் கொண்டவர்களே அணிய வேண்டும். அப்போதுதான் அது நல்ல பலன்களை கொடுக்கும். பிரசேனன் அதை அணிவதற்கு தகுதியானவன் இல்லை. அவன் அந்த மணியை அணிந்து கொண்டு காட்டிற்கு வேட்டையாட போனான். அங்கே அவனை ஒரு சிங்கம் கொன்றுவிட்டது. அவன் கழுத்தில் இருந்த மணியை கவ்விச் சென்றது. அப்போது அங்கே வந்த கரடி அரசன் ஜாம்பவான் சிங்கத்திடம் சியமந்தகமணி இருப்பதை பார்த்து அதோடு சண்டையிட்டு சிங்கத்தை கொன்று சியமந்தகமணியை கைப்பற்றி அதை தன் குகைக்கு கொண்டு போய் தன் மகளான ஜாம்பவதியிடம் கொடுக்கிறார். இதனிடையே சியமந்தகமணியுடன் காணாமல் போன தனது தம்பி பிரசேனரை கிருஷ்ணரே கொன்று சியமந்தகமணியை தக்க வைத்துக் கொண்டார் என சத்ராஜித் குற்றம் சாட்டினார். தன் மீதான குற்றச்சாட்டை நீக்கும் பொருட்டு பிரசேனர் மற்றும் சியமந்தகமணியுடன் வருவதாக கிருஷ்ணர் சூளுரைத்தார். காட்டிற்கு சென்ற கிருஷ்ணர் ஒரு இடத்தில் பிரசேனரின் இறந்த உடலும் அருகே சிங்கத்தின் காலடி தடத்தையும் பார்த்தார். அவன் கழுத்தில் சியமந்தகமணியை காணவில்லை. பின்னர் சியமந்தகமணியை கண்டுபிடிக்க சிங்கத்தின் காலடி தடத்தை பின்பற்றி சென்றார்.
ஆனால் ஒரு புதர் அருகே சிங்கம் கொல்லப்பட்டு இருப்பதையும் அதன் அருகே கரடியின் காலடி தடத்தையும் கண்டார். அந்த இடத்தில் தேடி பார்த்தபோது சியமந்தகமணியை காணவில்லை. எனவே மீண்டும் கரடியின் காலடி தடத்தை தொடர்ந்தார். அது ஒரு குகை அருகே சென்று முடிந்தது. குகையில் ஜாம்பவதி சியமந்தகமணியுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டார். சியமந்தகமணியால் அந்த குகையே ஒளி வீசியது. கிருஷ்ணரை பார்த்ததும் ஜாம்பவி பயத்தால் அலறினாள். அலறல் சத்தம் கேட்டு வந்த ஜாம்பவான் கிருஷ்ணரை பார்த்ததுமே அவருடன் சண்டை போட ஆரம்பித்தான். ஜாம்பவதியின் தந்தையான ஜாம்பவானுடன் கிருஷ்ணர் இருபத்தெட்டு நாள் போரிட்டார். களைப்படைந்த ஜாம்பவான் போரில் தான் தோற்றதை ஒத்துக்கொண்டு சியமந்தக மணியுடன் தனது மகளை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார். கிருஷ்ணர் சியமந்தகமணியை அதன் உரிமையாளரான சத்ராஜித்திடம் ஒப்படைத்தார். சியமந்தமணியை வாங்கி கொண்ட சத்ராஜித் தன்னால் கிருஷ்ணருக்கு பழிச்சொல் வந்துவிட்டதே என வருந்தினான். அதற்கு பரிகாரமாக தன் மகள் சத்யபாமாவை கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார் சத்ராஜித். இப்படியாக எங்கெங்கோ சுற்றிய சியமந்தகமணி மறுபடியும் சத்ராஜித்திடம் வந்து சேர்ந்தது. இதனால் மக்கள் சகல சௌபாக்கியங்கள் பெற்று சுகமாக வாழ்ந்தனர்.